தொழுகை சம்பந்தமான ஹதீத்துகளில் வரக்கூடிய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தொழுகை என்பது அல்லாஹுவினால் நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையை அல்லாஹ் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்று வந்தார்கள் மிஅராஜில். வேறு எந்த அமல்களும் நேரடியாக கிடைக்கப்படல, வஹியின் மூலமாக தான். தொழுகை மட்டும்தான் அல்லாஹ் கட்டளையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நேரடியாக கொடுத்தான். இது எல்லா கடமைகளும் வஹியின் மூலமாக தான் கிடைக்கப்பட்டன. அதனால் இந்த தொழுகை அப்படிங்கிறது இதற்குன்னு தனி சிறப்புகள் உண்டு. நாளை மறுமை நாளையில் அடியார்களில் முதன் முதலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி கணக்கு அப்படிங்கிறது தொழுகையை பற்றி தான். ஒரு மனிதன் காலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும், காலையில் ஒரு 8 மணிக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா துஹர் தொழுகை அவன் மீது கடமை. துஹர் தொழுகை அவன் மீது கடமை. தொழுகைக்குண்டான அந்த குறிப்பிட்ட காலங்களில் நேரங்களில் தொழுகுவதற்கான முறையை கற்றுக்கொள்ளக்கூடிய கடமையும் அவனுக்கு இருக்கிறது. தொழுகை என்பது மற்றவர்களுடைய இபாதத்துகளைப் போல மற்ற நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள் தாங்கள் வணங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வணக்கத்தை போல கையை தூக்கியும் காலை தூக்கியும் செஞ்சுட்டு போறதல்ல. நம்முடைய தொழுகை என்பது ஃபர்து இருக்கிறது, சுன்னத் இருக்கிறது, வாஜிப் இருக்கிறது, தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, தொழுகையில் மக்ரூஹான விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் தொழுகவும் முடியும். இதை தெரியாதவர்கள் ஃபர்து தெரியல ஒரு ஆளுக்கு, ஃபர்தை விட்டாரு, தொழுகை கூடுமா கூடாதா அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்படின்னா ஃபர்து எது எது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும், சுன்னத் எது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும், வாஜிபான நிலைப்பாடுகள் எது அப்படிங்கிறது விளங்கி கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய தொழுகையில் ஃபர்தான காரியத்தை விடுபட்டால் தொழுகை கூடாது. வாஜிபான காரியம் ஒன்று விடுபட்டால் அந்த தொழுகையினுடைய இறுதியில் 2 சஜிதாக்களை செய்து அந்த விடுபட்ட வாஜிபுக்கு பரிகாரமாக மாற்று நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். சுன்னத்தை விட்டால் குற்றம்தான், ஆனால் தொழுகை நிறைவேறிக் கொள்ளும்.
இந்த அடிப்படை சட்டங்கள் எல்லாம் ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் தெரிய வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் எது எது ஃபர்து தொழுகையில், எது எது வாஜிபு, எது எது சுன்னத்து தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரிந்துதான் நாம் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். அதே போல தொழுகை ஜமாஅத்துடன் தொழுகக்கூடிய நிலை, தனியாக தொழுகக்கூடிய நிலை. ஜமாஅத் அப்படிங்கிறதுக்கு மிக ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன ஜமாஅத்து தொழுகுவதற்குண்டான நிலைப்பாடுகளை எந்த நிலையிலையும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாதாரணமாக தொழுகுவதை விட ஜமாஅத்துடன் ஸலாத்துல் ஜமாஅ, ஜமாஅத்துடன் தொழுகையை தொழுகுவது தஃதுலு ஸலாத்துல் ஃபித், தனித்து தொழுகுவதை விட சிறந்தது. எந்த அளவுக்கு சிறந்தது? பி சபஉம் வ இஷ்ரீன தரஜா, 27 மடங்குகள் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. சாதாரணமாக தனியாக தொழுகிறோம், அந்த தனியாக தொழுகிறதுக்கும் ஜமாஅத்துடன் தொழுவதற்குள்ள நன்மைகள் என்ன? 27 மடங்கு. நம்ம வியாபாரம் பண்ணுறோம், 27 மடங்கு லாபம் கிடைச்சிச்சுன்னா லாபமானதை செய்வோமா, லாபம் இல்லாததை செய்வோமா? லாபமானதுன்னு செய்வோம். அதே போல் நமக்கு எதுதான் அதிகமாக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய, தனித்து தொழுகுவதை விட ஜமாஅத்துடன் தொழுகுவது தான் 27 மடங்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் ஒன்று, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்தவர் ரஜுலுன் அஅமா, கண்ணு தெரியாத மனிதர், பார்வை இழந்த மனிதர், பார்வை தெரியாத மனிதர். ஃபகால யா ரசூலுல்லாஹ் இன்னி லைஸ லீ காயிதுன் யகூதுனி இல் மஸ்ஜித், என்னை அழைச்சிட்டு வர்றதுக்கு, அழைச்சிட்டு போறதுக்கு யாருமே இல்லை, கண்ணு தெரியலை எனக்கு, பள்ளிக்கு அழைச்சிட்டு வரணும்ல, கண்ணு தெரியாதவங்க எப்படி வந்து போவாங்க, கண்ணு தெரிய. இப்போ நிறைய உபகரண பொருள்கள் எல்லாம் இன்னைக்கு கண்ணு தெரியாதவர்களுக்கு கிடைச்சிருச்சு, ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. என்ன இப்படி நிறைய ஃபோனில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வாசிப்பதற்கு சில ஆப்புகள் இருக்குது. நேற்று கூட பார்த்தோம், ஒரு ரோபா கண்ணு தெரியாதவரை அழைத்து கொண்டே போகுது. அந்த ரோபோவுக்கு செட்டிங் கொடுத்துட்டா அது எங்கே போகணுமோ அது என்ன பண்ணுது, அந்த ரோபோ அந்த கண்ணு தெரியாதவரை அந்த ரோபோவை பிடிச்சிக்கிட்டே போகிறாரு, ரோபோ அழைச்சிட்டு போகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் கண்ணு தெரியாத ஒரு மனிதர் வருகிறார். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கிறார், இன்னஹு லைஸ லீ காயிதுன் யகூதுனி இலல் மஸ்ஜித், பள்ளிக்கு வருவதற்குண்டான வந்து செல்வதற்குண்டான சூழ்நிலைகள் என்ன? என்ன இரவு நேரங்களில் மேடு பள்ளங்கள் இருக்கும், என்ன வழிபாதைகள் தெரியாது, வந்து போகுவதற்குண்டான சூழ்நிலைகளில் என்னை அழைத்து கொண்டு வருவதற்குண்டான சூழ்நிலைகளும் இல்லை. ஃபஸஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுரஹிஸ லஹு ஃபயுஸல்லி ஃபி பைத்திஹி, தன்னுடைய வீட்டில் தொழுகுவதற்கு அனுமதி கேட்டார். ரசூலுல்லாஹ் ஜமாத்துக்கு வர முடியலை, கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, திருப்பி கூட்டிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, மேடு பள்ளங்கள் இருக்கின்றன, என்ன இரவு நேரங்களில் இஷா ஃபஜர் போன்ற இருட்டான நேரங்களில் தொழுகுவதற்குண்டான என்ன வந்து செல்வதற்குண்டான எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வீட்டில் தொழுகுவதற்கு அனுமதி தாருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டார். ஃபரஹஸ லஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்றாங்க, நீ வீட்டில் தொழுதுக்கோ. ஃபரஹஸ லஹு, அவருக்கு வீட்டில் தொழுகுவதற்குண்டான அனுமதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கிடுறாங்க. ஃபலம்மா வல்லா, கொஞ்சம் தூரம் போயிட்டார் அவர். அனுமதி வாங்கிட்டு என்ன பண்ணாரு, கொஞ்சம் தூரம் போயிட்டார். போனோடனே தஆம், அவரை கூப்பிடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை கூப்பிடுங்க அப்படின்னாங்க. கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு வந்தார். ஃபஹல் தஸ்மஉ நிதா, பாங்கு சப்தம் உனக்கு காதுல கேக்குதான்னு கேட்டாங்க. பாங்கு சப்தம் உன் காதுல கேக்குதா, நீ இருக்கக்கூடிய இடத்திற்கு பாங்கு சப்தம் கேட்கிறதா என்று கேட்டாங்க. ஃபஹல் தஸ்மஉ நிதா பிஸ்ஸலா, தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய அழைப்பு உனக்கு கேட்கிறதா என்று கேட்டாங்க. நாம் அப்படின்னா ஃபஅஜிப், நீ தொழுகைக்கு வந்துட வேண்டியதான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணு தெரியாத மனிதருக்கு கூட வந்து செல்வதற்கு சிரமமாக இருந்தாலும் நீ வீட்டில் தொழுகுவதற்குண்டான அனுமதி உனக்கு கிடையாது. அப்படின்னா கண்ணு தெரிஞ்ச நமக்கெல்லாம் காதுல பாங்கு சொன்னா காதுல போட்டு அடிக்கிற மாதிரி சப்தத்தை கேட்டும் தூங்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கும் நம்மள்ட்ட. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணு தெரியாத மனிதருக்கு கூட சப்தம் காதில் விழுந்து விடும் என்றால், பாங்கு சப்தம் நம்முடைய இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு கேட்டு விடும் என்றால் பள்ளிக்கு தான் வந்து தொழுக வேண்டும், வீட்டில் தொழுகுவதற்கு அனுமதி இல்லைங்கிறாங்க சொல்லலாம். அஜிப், உனக்கு அவசியம் தொழுகைக்கு பள்ளிக்கு வர வேண்டும்ங்கிறாங்க. அஜிப்னா வாஜிபுங்கிறாங்க, கட்டாயம்ங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கண்ணு தெரியாதவருக்கு கூட வீட்டில் தொழுகிறதுக்கு அனுமதி கொடுக்கல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எப்படியாவது தட்டு தடுமாறி வந்துடுன்னு அப்படிதானே அர்த்தம். கீழே விழுந்தாலும் கீழே விழுந்து எஞ்சி வா அப்படின்னு தானே அர்த்தம். என்ன இப்படி தொழுகை அப்படிங்கிறது, ஜமாஅத்துடன் தொழுகுவது அப்படிங்கிறது மிக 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 முக்கியமானது. நம்முடைய மார்க்கத்தில் அந்த தொழுகையை எப்பொழுதும் நாம் விடக்கூடாது. தொழுகையை பேணுதலாக தொழுக வேண்டும், ஜமாஅத்துடன் தொழுக வேண்டும். அதோட இமாம் ஜமாஅத்தையோட படிக்கிறோம். அதான் தக்பீர் தஹரிமாவை நிறைய பேர் தவற விட்டுறோம். தக்பீர் தஹரிமாவுடன் தொழுகுவதற்குண்டான முயற்சிகள் நமக்கு வேண்டும். தக்பீர் தஹரிமா அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது ஆனால் அந்த தக்பீர் தஹரிமாவுடன் தொழுகுவதற்குண்டான முயற்சிகள் நமக்கு நாம் மேற்கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்முடைய தொழுகையை பேணுதலாக தொழுகக்கூடிய மக்களாக.